விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அதனால் இன்னும் பல பொருட்களுடைய விலைகள் குறையும் என்ற எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் அதிகமாக இருந்தாலும் கூட விற்பனையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் அவ்வளவெல்லாம் குறைக்க இயலாது, மின்சார கட்டணம் மட்டும் குறைந்தா காணுமா என்றும் சொல்பவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
ஆனால் ஓரளவு பொருட்களுடைய விலைகள் குறைந்திருக்கின்றன. ஆனால் அந்த எல்லா வகையிலான தொழில் சார்ந்தவர்களும் வியாபாரம் சார்ந்தவர்களும் தங்களுடைய விலையில் விலை குறைப்பை மேற்கொள்வது சம்பந்தமான விஷயத்துல அவ்வளவு எளிதில் இணக்கப்பாட்டுக்கு வருவார்கள் என்று தெரியல.
ம்.
முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர்கள் சொல்கிறார்கள் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் போது நிறைய அதிகரித்தார்கள் தானே என்று. ஆனால் குறைக்கும் போது சடதியாக நிறைய குறைக்கவும் மேல அது பிறகு திரும்ப மின்சார சபை நட்டத்தில் இயங்க ஆரம்பித்திரும் என்று அரசாங்கம் சொல்கிறது.
ம். ஆனால் மீண்டும் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், கட்டம் கட்டமாக மீண்டும் குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே விலைகளில் சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகளை வியாபாரிகள் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களுக்கு காணப்படுகிறது, நுகர்வோருக்கு காணப்படுகிறது, எங்களுக்கு எனக்கும் உங்களுக்கும் காணப்படுகிறது.
ம்.
என்ன அப்படிதானே?
<laughs>
சவுதி அரேபியாவில் ஒரு செருப்பு கடை ஒன்றா ஒரு வீடியோ தான் இந்த அளவுக்கு பெரிய நாங்களை பேச வைக்கிற அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஓகே. வைரலாகப்பட்டிருக்கு என்ன?
என்னடா ஒரு வீடியோ, அந்த வீடியோவை ஒருவர் வீடியோ எடுத்து அதாவது ஒரு சம்பவத்தை வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
அந்த வீடியோ என்ன இருக்குன்னு சொன்னால்,
இது சம்பவமா சரித்திரமா?
கதையை சொன்னப்புறம் நீங்களே முடிவெடுங்க சரியா?
சரி சொல்லுங்க.
என்னன்னா ஒரு செருப்பு கடை உண்டு சவுதி அரேபியாவில், ஒரு செருப்பு கடை உண்டு. அந்த செருப்பு கடையில ரப்பர் செருப்பெல்லாம் இருக்கு, ரப்பர் செருப்புகள் நிறைய இருக்கு.
ம். ம்.
நகை கடைகள்ல நகையை வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி செருப்பை வச்சிருக்கிறாங்க.
ம். ஆ.
ஓ, வச்சு விற்கிறாங்க.
ஆஹா.
அப்ப ஒரு ரப்பர் செருப்பு எடுத்து காண்பிக்கிறேன்,
ஒரு கண்ணாடி பட்டிக்குள்ள காட்சிப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறது. ஓகே.
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப வாங்க போன ஒரு நபர்கிட்ட இவர் ஒரு அந்த கடையில இருக்கிறவர் அந்த செருப்பு எடுத்து காண்பிக்கிறார், நகையை காட்டுற மாதிரி காட்டுறார்.
ம். ஓகே.
காண்பிச்சுட்டு சொல்றார், இதனுடைய விலை இப்படித்தான் இப்படித்தான், இது இப்படியானது இப்படியானது. விலை அவர் சொல்ற விலை எங்கட காசுக்கு நாங்கள் பெருக்கி பார்த்தோம்னா 3.5 லட்சம் வருது.
ம்.
என்ன ரப்பர் செருப்புக்கு 3.5 லட்சமா?
ம்.
நாங்கள் எவ்வளவு ரூபாய்க்கு ரப்பர் செருப்பு வாங்குவோம்?
<laughs> ஒரு 10,000 15,000க்குள்ள வரும்.
ஒரு என்ன ரப்பர் செருப்பா? என்ன நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஒரு 1000 ரூபாய்க்குள்ள வேண்டுவோம்.
1000 ரூபாய்க்குள்ள வாங்கலாம்.
ஓ ஓ.
ரப்பர் செருப்பை 1000 ரூபாய்க்குள்ள வாங்க முடியும். சரி, வேணும் ஒரு 1500 ரூபான்னு வைப்போமே.
ம். சரி, இப்ப 2000 2500 ரூபாய்க்கு இருக்கு.
சரி, 2000 என்று சொல்லி வைப்போமே. 3.5 லட்சத்துக்கு வாங்குற நிலைமை இருக்கா ரப்பர் ஸ்லிப்பர்ஸ்?
அதானே.
ஆகவே ரப்பர் செருப்பை 3.5 லட்சத்துக்கு விற்பனை செய்யறாங்க சவுதி அரேபியாவில்.
ம்.
அப்ப அதை பார்த்துட்டு தான் அவர் வீடியோ எடுத்திருக்கிறார். இவ்வளவு விலையா இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கிறார்.
ம்.
அது வைரலா பரவிட்டு இருக்கு பாருங்க.
பாத்தீங்களா? பாகா ஒவ்வொண்டா வீடியோவில் எடுத்து போடுறதானே.
எந்த ஒரு விஷயம் வேண்டாலும் வேணாம்.
அதுதானே. உக்ரைன் ரஷ்யா போர் பற்றி நாங்கள் சொல்ல இருந்தோம் ஆரம்பத்திலேயே. இப்போ என்னன்னு சொன்னா தொடர்ந்து ஆதரவு வழங்குவதாக பல நாடுகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நேட்டோ வந்து வாஷிங்டனில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்கள் தொடர்ந்தும் எங்களோட ஆதரவை நாங்கள் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி. விளங்குதா?
அதான் பிரச்சனை. இப்ப யுக்ரைனை விரும்பாமல் போனது ரஷ்யா.
ஓ.
ஏனென்றால் நேட்டோவோடு இணைய போகிறது, இது தன்னுடைய கொள்கைக்கு முரணானது, தன்னுடைய தெரியும் என்னுடைய சொல்லியிருக்கிறோம், தன்னுடைய எல்லை பாதுகாப்புக்கு சிக்கல் என்றெல்லாம் கருதி சொன்னது.
ம். ம். அந்த கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். நேட்டோ பற்றி நாங்களும் நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறோம். ஓ. ம்.
நேட்டோவுக்கு போக வேண்டாம், நேட்டோவோட கதைக்க வேண்டாம், நேட்டோவோடு சேர வேண்டாம் என்று சொன்னதை கேட்காததால தான் ரஷ்யா யுக்ரைன் மீது போர் தொடுத்தது.
ம். இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்கிறது. இப்ப 2 வருடங்கள் கடந்து இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த நேட்டோ சொல்லிட்டு தானே குறித்த அறிவிப்புக்கு பிறகு உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வர்றாங்களாம்.
ஓ, இப்ப நேட்டோ பாதுகாப்பாக கொடுக்குறீங்க என்று தன்னுடைய பலத்தை காண்பிக்கிறதுக்கு ரஷ்யா மீண்டும் முயல்கிறது.
ஓ. இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா உக்ரைனுடைய ஆயுத கிடங்குகளை குறிவைத்து பயங்கர தாக்குதல் ரஷ்யா மேற்கொண்டிருக்கிறாங்க.
இப்ப கடந்த காலங்களையும் அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் நிறைய உதவிகளை யுக்ரைனுக்கு செய்தது. ரஷ்யா ஆரம்பத்தில் யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது இவ்வளவு நாட்கள் நீடிக்கும்னு நினைக்கல. ஆனா பல்வேறு உலக நாடுகளுடைய உதவியோடு யுக்ரைன் கடுமையான எதிர்த்தாக்குதலை மேற்கொண்டது. அதனால் இப்போ மிக நீண்ட ஒரு யுத்தமாக இது மாறி இருக்கிறது.